லாட்ரி சிஸ்டத்துக்கு கீழே தான் வந்து நம்ம யூஎஸ்க்கு போகணுன்னா அதுதான் வழிமுறையா?
அண்ட் இந்த ஒரு கொஸ்டினால தான் நிறைய பேர் வந்து ஸ்கேம்லேயே மாட்டிக்கிறாங்க. ஓகே, H one B விசாக்கும் கிரீன் கார்டுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, H one B visa வந்து உங்களுக்கு டெம்பரவரியா இங்க இருக்கிற விசா. உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வாட்டி அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு மூணு வருஷம் மேக்ஸிமம் கொடுக்கலாம். இதுல என்ன ஒன்று ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்துட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு ஏழு பர்சன்ட்டுக்கு மேல எந்த ஒரு நாட்டுக்கும் வந்து கிரீன் கார்டு கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்துட்டா அவங்க அந்த நாட்டுல வந்து ஒரு பத்து வருஷத்துல இந்தியால இருந்து எல்லாருமே இங்க வந்து உட்காந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பயந்துட்டு எந்த ஒரு நாட்டுக்காரங்களும் ரொம்ப வந்து அந்த இது யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஒரு லிமிட் வச்சிருக்காங்க. அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து ஒரு தொண்ணூறு பர்சன்ட் மக்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க இங்க ஓனா வந்து ஒர்க் பண்ண முடியாது. H one B வந்து ரொம்ப மோஸ்ட் ரெஸ்ட்ரிக்டிவ் விசா அப்படின்னு சொல்லுவாங்க. ஐடி துறையில பொறுத்த வரைக்கும் இப்பவே நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. ரெசிப்ரோக்கல் டாரிஃப் மூலியமா இது இம்பாக்ட் பண்ணுமான்னு கேட்டீங்கன்னா, ஸ்பெசிஃபிக்கா ரெசிப்ரோக்கல் டாரிஃப் மூலியமா டேரக்டா இம்பாக்ட் வந்து அது வரும்போது தான் தெரியும். சைனாவா இருக்கட்டும், மெக்சிகோவா இருக்கட்டும், இல்ல கனடாவா இருக்கட்டும், பக்கத்துல இருக்க கனடாவே வந்து கொஞ்சம் என்னடா இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லி அப்படின்னு நினைக்க வைக்கிற அளவுக்கு அவரோட பேச்சுக்கள் எல்லாமே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால ரெசிப்ரோக்கல் டாரிஃப்னால வருமா அப்படின்னு தெரியாது. ஆனா மேனுஃபேக்சரிங் செக்டர் வந்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வியூவர்ஸ், இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக இருக்க போது இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரையும் நீங்கள் பாருங்கள். மேக் அமெரிக்கா கிரேட் அகெயின் அப்படின்றது தான் ட்ரம்ப்புடைய ஒரு ஃபேமஸான கோட்டு. ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அவருக்கு பெற்று தந்திருக்கு. எப்படி இருக்குது யூஎஸ் உங்களுக்கு?
எல்லாம் மிக்சடா இருக்கு இப்போ. ஆனா ரொம்ப பாப்புலரா இருக்கு மத்தியில. உலகத்தோட பார்வையில இப்போ வந்து அமெரிக்கா ரொம்ப பாப்புலரா இருக்கு.
இப்போ இந்த இப்போ இந்த H one B விசாவாக இருக்கட்டும், க்ரீன் கார்டாக இருக்கட்டும், இப்போ வந்து ஒரு சோஷியல் டிஸ்கஷனாக வந்து எல்லா இடத்துலையும் மாறி இருக்கு. இன்றைக்கி வந்து யூடியூப்லேயே கூட பார்த்தோம் அப்படின்னா சின்ன பசங்களுக்கு கூட க்ரீன் கார்டுனா என்னன்றது தெரியும் போல். அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி ஒரு பெரிய டிஸ்கஷனாக அது மாறி இருக்கு. இப்போ யூஎஸை பொறுத்தவரையில் இந்த ஒர்க் விசா வாங்குறதுக்கு என்னென்ன சேலஞ்சஸை நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க பர்சனலாக?
யூஎஸ்ஏ WorkVisa வந்து நிறைய முதல்ல இருந்தே ரொம்ப வந்து எல்லாருமே எதிர்பார்க்கிற ஒரு விசா அண்ட் எல்லாருமே வேணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு விசான்னு வச்சுக்கோங்களேன். அதனால வந்து இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இந்த எல்லாமே முதல்ல இருந்தே இருக்கு. ஆனா ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாருன்னா, இது வந்து ஒரு படி மேல கொண்டு போயிட்டு, அவர் கொஞ்சம் மீடியா பர்சன் தானே, அதனால எப்படி பேசணும், எந்த வார்த்தைகள் பேசணும், எந்த மாதிரி பேசினா மக்களுக்கு வந்து புரியும் அப்படின்ட்டு அவர் நிறைய பேசுறதுனால அது கொஞ்சம் பரபரப்பா எல்லாருமே வந்து இப்போ பேசிட்டு இருக்காங்க. இதுல என்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. அண்ட் ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு H one B விசா கிடைக்கணும் அப்படின்னா ஆஹ் ஒரு லாட்ரி சிஸ்டம் அப்படின்னு சொல்லி இப்ப உங்களுக்கு வந்து ஒரு மெயினான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஆஹ் உங்களுக்கு வந்து லாட்ரி சிஸ்டம்னு ஒண்ணு இருக்கு. அதுதான் இருக்கிறதுலே வந்து பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது ஆஹ் ஒரு கடுப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நீங்க எவ்வளவுதான் டேலண்டா இருந்தாலும் உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன்ஸ் ரொம்ப அதிகமா வருது. ஒரு வருஷத்துக்கு அறுபத்தஞ்சாயிரம் விசா மட்டும்தான் வந்து இந்த ஊரால, இந்த யூஎஸ் கவர்மெண்டால கொடுக்க முடியும். அந்த அறுபத்தஞ்சாயிரம் விசாக்கு ரெண்டு லட்சத்துக்கு மேல வந்து அப்ளிகேஷன் வர்றதுனால இந்த கவர்மெண்ட் வந்து என்னடா பண்றது, யாரை சூஸ் பண்றதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு, இதெல்லாம் வேண்டாம்ப்பா, நம்ம என்ன பண்ணுவோம், கம்ப்யூட்டர்கிட்டே இந்த முடிவை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்யூட்டர் ரேண்டமா ஒரு அப்ளிகேஷன் சூஸ் பண்ணும். இதுதான் வந்து H one B லாட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க.
இது வந்து சில பேருக்கு எப்படி இருக்கும்னா, என்னோட திறமைய பார்த்து எனக்கு வந்து வேலை கிடைக்குதோ இல்லையோ, ஒரு கம்ப்யூட்டர் வந்து திடீர்னு எல்லாத்தையும் எல்லாத்தையும் குலுக்கி போட்டு ஒரு சீட் எடுக்கிற மாதிரி, ஆ ஓகேப்பா உங்க அப்ளிகேஷன் நாங்க வந்து ப்ராசஸ் பண்றோம், உங்க அப்ளிகேஷன் நாங்க ப்ராசஸ் பண்றோம் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. இது எப்படி வந்து டேலண்ட் பார்த்து கொடுக்குறது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஒரு தாட் மக்கள் மனசுல எல்லாருக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் வந்து பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸா இங்க வந்து இருக்கு.
இப்போ யூஎஸ் அப்படின்றது நிறைய பேருடைய டெஸ்டினேஷனாக இருக்குது. இப்போ நான் வந்து யூஎஸ் போய் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ அதுக்கு நான் வந்து ஏதாவது ஒரு மீடியேட்டரை பிடிச்சி நான் போய் நான் வந்து ஏதாவது பே பண்ணி போய் அங்கே ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கா? இல்லை வந்து பியூராக இப்போ நீங்கள் சொன்ன அந்த லாட்ரி சிஸ்டத்துக்கு கீழே தான் வந்து நம்ம யூஎஸ்க்கு போகணுன்னா அதுதான் வழிமுறையா?
அண்ட் இந்த ஒரு கொஸ்டின்னால தான் நிறைய பேர் வந்து ஸ்கேம்லேயே மாட்டிக்கிறாங்க. யூஎஸை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து தனிச்சையா ஒர்க் விசாவை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து தனிச்சையா வந்து இங்க வந்து அப்ளை பண்ணி வர முடியாது. உங்க சார்பில் இங்க அமெரிக்கால இருக்க ஒரு கம்பெனி என்ன பண்ணணும்னா, எனக்கு இந்த பர்சன் அமெரிக்கா அமெரிக்கால ஒரு கம்பெனி வந்து எனக்கு இந்தியால ஒர்க் பண்ற இந்நபர் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு உங்க சார்பில் அந்த கம்பெனி வந்து அமெரிக்கன் கவர்மெண்ட் கிட்ட விசா அப்ளை பண்ணணும். இதுதான் ரூல். அப்படி பண்ணும்போது உங்ககிட்ட எந்த காசும் வாங்கக்கூடாது. அந்த கம்பெனியை தான் அந்த WorkVisa அப்ளை பண்றதுக்கு என்னென்ன காசெல்லாம் கட்டணுமோ, ஃபீஸ்லாம் கட்டணுமோ, அது எல்லாமே அவங்க தான் வந்து அமெரிக்கன் கவர்மெண்ட் கட்டி உங்களை வந்து தேர்ந்தெடுத்து விசா அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் நீங்க வந்து இங்க கூட்டு வர முடியும். இதுதான் வந்து ப்ராசஸ். மற்ற கண்ட்ரி இருக்க மாதிரி வந்து ரெஃபரன்ஸ் மூலியமா, இப்ப நான் இங்க இருக்கேன், எனக்கு திடீர்னு வந்து உங்களை பிடிச்சிருக்கு, சரி உங்களை கூட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னால தனிச்சா உங்களை வந்து ஸ்பான்சர் பண்ணி கூட்டு வர முடியாது. வேலை பார்க்கறதுக்காக சொல்றேன், கூட்டு வர முடியாது. அதனால வந்து இந்த ஒரு விஷயம் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும் மக்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்கும்போது திடீர்னு அவங்களுக்கு வந்து உங்களுக்கு அமெரிக்கால வேலை வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் வருது. அதை நம்பி நிறைய காசு கட்டி ஏமாறவும் செய்யறாங்க.
இப்போ இந்த H ஒன் B விசாவுக்கும் க்ரீன் கார்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு? இப்போ H ஒன் B விசாவில் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவருக்கு என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் வந்து யூஎஸில் இருக்குது?
ஓகே, H one B விசாவுக்கும் கிரீன் கார்டுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, H one B விசா வந்து உங்களுக்கு டெம்பரவரியா இங்க இருக்கிற விசா. உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வாட்டி அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு மூணு வருஷம் மேக்ஸிமம் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க ரெனியூ பண்ணும்போது மேக்ஸிமம் மூணு வருஷம் கொடுக்கலாம். ஒரு ஆறு வருஷம் மட்டும்தான் உங்களால வந்து H one B விசால இருக்க முடியும். அதுக்கு மேலேயும் வந்து நீங்க H one B விசால இங்க இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இந்த கம்பெனி இந்த ஊர்ல இருக்க கம்பெனி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பெர்மனன்ட் ரெசிடென்சி, அதாவது கிரீன் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து அப்ளை பண்ணணும். அதை அப்ளை பண்ணா மட்டும்தான் நீங்க வந்து இங்க பெர்மனண்டா இருக்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டேட்டஸ் கிடைக்கும். ஆஹ் அதுதான் H one B விசான்றது டெம்பரரியா ஃபர்ஸ்ட் இனிஷியலா வர மாதிரி, அதுக்கப்புறமா வந்து ஆறு வருஷம் கழிச்சு நீங்க வந்து கிரீன் கார்டுக்கு மாறிக்கலாம். Green card application petition file பண்ணி உங்களுக்கு வந்து அப்ரூவ் வாங்கி வச்சுக்கலாம். அது வர்றதுக்கு உங்களுக்கு நிறைய வருஷங்கள் ஆகும். ஆனால் நீங்க அந்த ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஸ்டார்டஸ் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்றதுக்கு ஆறு வருஷம் கழிச்சு நீங்க வந்து கிரீன் கார்டு அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த H one B அப்படின்றது வந்து நம்ம எவ்ரி த்ரீ இயர்ஸ் வந்து ரினியூ பண்ணுமா?
கரெக்ட். த்ரீ இயர்ஸ் வந்து ஆக்சுவலா முதல்ல கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா நீங்க எந்த வேலை இங்க பார்க்க வரீங்களோ, அந்த கம்பெனில நீங்க அந்த பொசிஷன் எவ்வளவு வருஷம் இருக்கோ, அந்த வருஷம் மட்டும் தான் குடுப்பாங்க. இப்போ ஒரு கம்பெனி நீங்க வந்து அப்ளை பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வந்து நான் ஒரு ப்ராஜெக்ட்காக உங்கள எடுக்கிறேன். அந்த ப்ராஜெக்ட்டே ஒரு வருஷம் தான் அப்படின்னா, உங்களுக்கு மூணு வருஷம் குடுக்க மாட்டான். நீங்க வந்து யுஎஸ் கவர்ன்மெண்ட் என்ன பண்ணுவான், ப்ராஜெக்ட்டே ஒரு வருஷம் தானேப்பா. அதனால ஒரு வருஷம் நான் உனக்கு அப்ளை குடுக்குறேன். உனக்கு வேணும்னா திருப்பியும் வந்து வா, உனக்கு வேற ஏதாவது ப்ராஜெக்ட் கிடைச்சிச்சுன்னா, அந்த ப்ராஜெக்ட் எவ்வளவோ அந்த வருஷம் குடுக்குறேன் அப்படின்ற மாரி வந்து இங்க மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து மூணு வருஷம் தான் குடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஒரு வாட்டி நீங்க ஃபர்ஸ்ட் வாட்டி அப்ளை பண்ணும்போது.
இப்போ உதாரணத்துக்கு வந்து நான் H one B விசாவில் யூஎஸ்க்கு வந்துட்டேன். என்னுடைய ப்ராஜெக்ட் டைம் அப்படின்றது த்ரீ இயர்ஸாக இருக்குது. ஒன் இயர்லேயே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அந்த கம்பெனிலேருந்து ரிலீவ் ஆகிட்டு நான் ஓனாக வந்து வேறு ஏதாவது இங்கே வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரியான தருணங்களில் வந்து ஏதாவது சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க இங்க ஓனா வந்து வொர்க் பண்ண முடியாது. H one B வந்து ரொம்ப மோஸ்ட் ரெஸ்ட்ரிக்டிவ் விசா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா, நீங்க அந்த பெட்டிஷன்ல நீங்க எந்த லொகேஷன்ல வொர்க் பண்றீங்க, எந்த கம்பெனில வொர்க் பண்றீங்க, அண்ட் எந்த ரோல் நீங்க வந்து அ எந்த ரோல்ல வொர்க் பண்றீங்க அப்படின்ற மொதற்கொண்டு ஃபுல்லா லிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ரோல தவிர்த்து நீங்க அதே கம்பெனில வேற ரோல் கூட வொர்க் பண்ண முடியாது. நீங்க வந்து வொர்க் பண்ணணும்னா திருப்பி அந்த கம்பெனி என்ன பண்ணும், ஓகேப்பா நான் இவர வந்து அ சீனியர் டெவலப்பர்ல இருந்து நான் அவர வந்து அ மேனேஜரா ப்ரமோட் பண்றேன் அப்படின்ற மாரி வந்து அந்த ப்ரமோஷன் குடுத்தா கூட, அவங்க திருப்பியும் வந்து U S C I S அந்த யுஎஸ் கவர்ன்மெண்ட் கிட்ட என்ன பண்ணணும்னா, அந்த புதுசா வந்து ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணி உங்க ஜாப் ரோல மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அமெண்ட்மெண்ட் ஒரு ப்ராசஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரிலாம் பண்ணணும். Which means அவங்க என்ன அந்த இதுல மென்ஷன் ஆயிருக்கோ அதை தவிர்த்து நீங்க வேற எந்த விதியும் பண்ண முடியாது. நீங்க சைடு பிசினஸ் அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாதுங்க.
H one B விசாவில் ஒருத்தர் போயிருக்காரு. இந்த சினாரியோலேயே நம்ம எடுத்துப்போமே. உதாரணத்துக்கு வந்து இப்போ இடையிலே அவருக்கு வந்து அவருடைய வேலை சரியில்லை அப்படின்னு அந்த கம்பெனி நினைக்கிறாங்க. ஸோ அவர் வந்து வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. இப்போ இந்த மாதிரி நேரத்தில் வந்து அந்த கம்பெனி வந்து கவர்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணுமா, இந்த மாதிரி இவர் வந்து நாங்கள் வேலையை விட்டு தூக்கிட்டோம், ஸோ இவரை வந்து நீங்கள் திருப்பி அவருடைய சொந்த நாட்டுக்கே அனுப்பிடுங்க அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணுவாங்களா? இல்லை அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு லூப் ஹோல் இருக்குது, நம்ம வந்து ஏதாவது பார்ட் டைம் ஜாப் மாதிரி பண்ணுறதுக்கான ஸ்கோப் இருக்கா?
இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்ல. ஆனா இன்ஃபார்ம் பண்ற கம்பெனிஸும் இருக்கு. ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா, முக்காவாசி வந்து ஆ அவங்க இவங்கள வேலைய விட்டு அனுப்பிச்சிரு ஐ மீன் இவங்கள வந்து அ தாய்நாட்டுக்கு அனுப்பிச்சிருங்கன்னு சொல்ல மாட்டாங்க. இவங்களுக்காக நாங்க வந்து ஒரு விசா பெட்டிஷன் போட்டோம். அந்த பெட்டிஷன் வந்து இப்ப நாங்க ரத்து பண்றோம்ன்ட்டு அந்த விசா பெட்டிஷன் மட்டும் அவங்க ரத்து பண்ணலாம். இது வந்து அவங்க பண்ணலாம். ஆனா முக்காவாசி கம்பெனிஸ் பண்ணாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு ம் ஒரு அந்த யாரு வேலை பார்க்க வந்தாங்களோ அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை முறைய வந்து அ தடுக்கிற மாரி ஆயிடும்னால அவங்க அவ்வளவா பண்ண மாட்டாங்க. அன்லெஸ் நீங்க வந்து ஏதாவது பெருசா ஒரு அந்த கம்பெனில வந்து ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றதுங்க ஹேக்கிங் மாரி ஏதோ பெருசா பண்ணிட்டீங்க. அந்த கம்பெனிக்கு ஒரு நஷ்டம் ஏற்படுத்துற மாரி ஏதோ பண்ணிட்டீங்க அப்படின்னால ஒழிய, உங்கள வந்து அந்த கம்பெனிஸ் முக்காவாசி பண்ணாது. அப்படி உங்களுக்கு வேலைய விட்டு தூக்க முடியுமான்னா, தூக்க முடியும். அப்படி தூக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து அறுபது நாள் இருக்கு. அந்த அறுபது நாளுக்குள்ள நீங்க ரெண்டு விஷயம் பண்ணி ஆகணும். ஒண்ணு நீங்க இல்லப்பா இதெல்லாம் போதும். எனக்கு வந்து வந்தாச்சு, சம்பாரிச்சாச்சு, நான் போறேன் அப்படின்ற மாரி நீங்க வந்து தாய்நாட்டுக்கு வந்துடலாம். அப்படி இல்லன்னா வந்து இல்ல நான் எனக்கு இங்கேயே இருக்கணும் அப்படின்னு மாரி தோணுச்சுன்னா, நீங்க அந்த அறுபது நாளுக்குள்ள நீங்க திருப்பி இன்னொரு கம்பெனி தேடி கண்டுபிடிச்சு, அவங்க வந்து உங்க சார்புல திருப்பியும் வந்து அமெரிக்கன் கவர்மெண்ட் கிட்ட எனக்கு நான் வந்து இந்த ஒரு வேலை இருக்கு. எனக்கு வேகன்சி இருக்கு. இந்த வேகன்சிக்கு நான் இன்னார வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். அவருக்காக நீங்க வந்து நான் வந்து இப்போ வந்து புதுசா பெட்டிஷன் அப்ளை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்ணலாம்னா, அந்த பெட்டிஷன அப்ளை பண்ணலாம்.
அதே மாதிரி இப்போ வந்து இப்போ ஒர்க் விசாவில் போன ஒருத்தர் வந்து அவர் ஆல்ரெடி ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. அட் the same time வந்து சாட்டர்டே சண்டே வந்து ஏதாவது பார்ட் டைம் ஜாப்பா இல்லை ஃப்ரீலான்சிங் ஒர்க்காக வந்து ஏதாவது எடுத்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா பண்ண முடியுமா? ஃபார் எக்ஸாம்பிள் நிறையா யூடியூபர்ஸ் நம்மளால் பார்க்க முடியுது, அவங்க வந்து ஐடி கம்பெனிலையும் ஒர்க் பண்ணுறாங்க. அட் the same time வந்து வென்னவர் அவங்களுக்கு வந்து ஒரு ஹாலிடேஸ் கிடைக்குது, இல்லை வந்து ஒரு சாட்டர்டே சண்டே வந்து வீக்கெண்ட் கிடைக்குதுன்னா அந்த டைம் வந்து அவங்க அவங்களுடைய ஹாபிக்காக பயன்படுத்திக்கிறாங்க. ஒரு யூடியூப் யூடியூப் பண்ணுறாங்க, இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்கல்ல. ஸோ அதெல்லாம் அலௌடா?
அதெல்லாம் அலவுட் கிடையாது. ஏன்னா, நீங்க பண்றவங்க பார்த்தீங்கன்னா, முக்காவாசி பேரு அந்த H one B விசால பண்ண மாட்டாங்க. யாருமே வந்து ஆக்சுவலா H one B விசால பண்ண மாட்டாங்க. இங்க வந்து ரூல்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருக்கும். நீங்க வந்து சும்மா அப்படி பண்ணிடலாம் அப்படின்ற மாரி நினைச்சீங்கன்னா கூட வந்து அ பிரச்சனை ஆயிடும். ஏன்னா நீங்க இப்போ நீங்க யூடியூப் பண்ணும்போது, அவன் Googleல இருந்து உங்களுக்கு வந்து காசு குடுப்பான் இல்லையா? அந்த காசு குடுக்கும்போது நீங்க வந்து உங்களோட எஸ்எஸ்என் நம்பர், இங்க வந்து நம்ம ஊர்ல ஆதார் கார்டு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாரி இங்க வந்து ஒரு நம்பர் குடுக்கணும். அந்த நம்பர் குடுத்தா தான் உங்களுக்கு வந்து அவன் பேயே பண்ணுவான். அந்த நம்பர் நீங்க குடுத்துட்டீங்கனாலே அமெரிக்கன் கவர்ன்மென்ட்க்கு தெரிஞ்சிரும். உங்களுக்கு வந்து என்ன இந்த அக்கவுண்ட்க்கு வந்து அ நார்மலா வேல பார்க்கறதுல இருந்து சேலரி வருது. அதுக்கப்புறம் இந்த இன்னொரு இடத்துல இருந்து சேலரி வருது. அப்ப இவங்க ரெண்டு இடத்துல வேல பார்க்கறாங்களா? அப்படின்ட்டு அந்த இடத்துலயே வந்து மாட்டிப்பாங்க. அதனால யாருமே வந்து H one B விசால இருக்கும்போது அவங்க இந்த மாரி வந்து பண்ண மாட்டாங்க.
இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து யூஎஸ்க்கு வந்துடுறேன். வந்த பிறகு எனக்கு வந்து என்னுடைய ஃபேமிலிஸை வந்து கூட்டு வரணும்னு நினைக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய ஸ்பௌஸை வந்து நான் கூட்டு வரணும்னு நினைக்கிறேன்னா அதுக்கு என்ன விசா வந்து நான் எடுக்க வேண்டியது இருக்கும்? ஸோ அந்த மாதிரி கூட்டு முதல்ல வர முடியுமா? நான் வந்து H one B விசாவில் இங்கே யூஎஸ்க்கு வந்திருக்கேன்னா
தாராளமா கூட்டு வரலாம். நீங்க வந்து இப்போ மிடில் ஈஸ்ட் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெறைய வொர்க் விசால உங்களுக்கு வந்து ஸ்ம டிபெண்டன்ட் கூட்டு போனா அதுக்கு ஒரு கிரைட்டீரியா ஒண்ணு இருக்கும். அது அது நீங்க மீட் பண்ணா தான் கூட்டு போ முடியும் அப்படின்ற மாரி இருக்கும். லேபர் விசாலாம் வந்து கூட்டு போக முடியாது அப்படின்ற ரூல்ஸ் எல்லாம் இருக்கும். அமெரிக்காவ பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு அந்த எ எந்த விசால நீங்க வரீங்களோ, அந்த விசாக்கே இன்னொரு கேட்டகரி இருக்கும். இப்ப H one Bன்னு வச்சுக்கோங்களேன். அந்த H one B யோட டிபெண்டன்ஸ வந்து H four அப்படின்னு கூப்பிடுவாங்க. இப்போ நீங்க L one ர விசால இருக்காங்கன்னா, அவங்கள வந்து L two அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாரி ஒவ்வொரு விசா கேட்டகரி, இப்ப ஸ்டூடண்ட் விசால வந்தா கூட நீங்க ஸ்பௌஸ கூட்டு வரலாம். F one அப்படின்னுவாங்க ஸ்டூடண்ட் விசால இருக்கவங்கள. F two அப்படின்னா அவங்களோட டிபெண்டன்ட் அப்படின்ற மாரி வந்து ஒரு கேட்டகரி இருக்கும். அதனால வந்து டிபெண்டன்ட் கூட்டு வரதுக்கு அமெரிக்கா பொறுத்தவரைக்கும் அந்த அளவுக்கு முக்க எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்ல. உங்களால இங்க பாத்துக்க முடியும் அப்படின்னா தாராளமா கூட்டு வந்துக்கலாம்.
இப்போ ஹெச் ஃபோர் விசாவில் வந்து இப்போ நான் என்னுடைய ஸ்பௌஸை நான் கூப்பிட்டு வரேன், டிபெண்ட் கேட்டகரி கேட்டகரியில் நான் கூப்பிட்டு வரேன். இப்போ அவங்களுக்கு வந்து நிறைய ஃப்ரீ டைம் இருக்கும். இப்போ அவங்க ஏதாவது ஒரு பார்ட் டைம் ஜாப் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அப்படி பண்ண முடியுமா?
கிடையாது. இதுல வந்து விசா கேட்டகரிய பொறுத்து மாறும். இப்போ நீங்க வந்து L one விசால வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து உங்களுக்கு அந்த இ ம் L two விசான்னு சொல்லுவாங்க. இந்த டிபெண்டன்ட்க்கு வந்து L two விசான்னு சொல்லுவாங்க. அந்த L two விசால வர்றவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வந்து இங்க வொர்க் பண்றதுக்கு எம்ப்ளாய்மென்ட் இஏடி கார்டு அப்படின்னு சொல்லி ஒண்ணு வாங்கணும். அது L two visa இருந்தாலே எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அது வந்து எலிஜிபிள் ஆயிடும். அவங்க வொர்க் பண்ணலாம். ஆனா என்னமோ தெரியல, அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, H one visa வரும்போதே அந்த H ஃபோர்க்கு வந்து வொர்க் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாரி முதல்ல இருந்தே வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. இப்பவும் அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. ஆனா நடுவுல ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒபாமா பீரியட்ல என்ன பண்ணாங்கன்னா, இல்லப்பா இந்த H ஃபோர்ல இருக்கவங்க எல்லாருமே வந்து நல்லா வந்து படிச்சவங்களா இருக்காங்க, எல்லாம் இன்ஜினியர்ஸா இருக்காங்க, டாக்டர்ஸா இருக்காங்க. ஆனா அவங்க வந்து எதுக்கு இங்க வந்து அவங்களுக்கு வேலை பார்க்க முடியாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம எதுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்ட்டு நீங்க கிரீன் கார்டு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி ஆறு வருஷம் ஹெச் ஒன் பில இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்க பர்மனண்டா இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரீன் கார்டு அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா, அதுக்கப்புறமா இருக்கிற அந்த டிபெண்டன்ஸ்க்கு இங்க ஒர்க் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஆத்தரைசேஷன் கார்டு வந்து இஷ்யூ பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணலாம். ஆனா அது ஃபர்ஸ்ட் ஒரு ஆறு வருஷம் வந்து நீங்க வந்து ஒர்க் பண்ண முடியாது. சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நான் ஹெச் ஒன் பி இங்க வரேன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப என்னோட ஒய்ஃபால இங்க வந்து ஃபர்ஸ்ட் ஆறு வருஷத்துக்கு இல்ல நான் வந்து கிரீன் கார்டு அப்ளை பண்ற வரைக்கும் அவங்களால ஒர்க் பண்ண முடியாது.
இப்போ கிரீன் கார்டு பற்றி நிறைய டிஸ்கஷன் நடந்துட்டுருக்குல்ல. இப்போ நிறைய சீனியர் சிட்டிசன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா கிரீன் கார்டு ஹோல்டராக இருக்காங்க. உதாரணத்துக்கு மெக்சிகன்ஸுக்கு அடுத்து நம்ம இந்தியர்கள் தான் அதிகமாக கிரீன் கார்டு வச்சுருக்காங்க யூஎஸை பொறுத்தவரையில் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்தியர்களை பொறுத்தவரையில் இந்த கிரீன் கார்டை வந்து எந்தெந்த வகையிலெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, இல்லை மெக்சிகன்ஸ் வந்து எப்படி இதை பயன்படுத்திக்கிறாங்க, ஏன் வந்து சைனா மற்ற நாடுகள்லேருந்து கிரீன் கார்டு வாங்குறதுக்கு அவங்க ஏன் ஆர்வம் காமிக்கிறது இல்லை?
மிஸ்யூஸ்ன்னு சொல்ல முடியாது. ஆம், எப்படி பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா வந்து ஆம், ஒரு ரூல் வச்சிருக்காங்க. அவங்க வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு நூத்தி ஐம்பத்தி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வீசாஸ் மட்டும் தான் வந்து கிரீன் கார்டு மட்டும் தான் வந்து இஷ்யூ பண்ணுவோம். அது வந்து கிட்டத்தட்ட ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் கிட்ட இருக்கும். அவ்வளோ மட்டும் தான் அவங்க இஷ்யூ பண்ணுவாங்க. ஆனா இதுல என்ன ஒண்ணு ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்துட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு ஏழு பர்சன்ட்டுக்கு மேல எந்த ஒரு நாட்டுக்கும் வந்து கிரீன் கார்டு கொடுக்க கூடாது. அப்படி கொடுத்துட்டா அவங்க அந்த நாட்டுல வந்து ஒரு பத்து வருஷத்துல ஆஹ் இந்தியால இருந்து எல்லாருமே இங்க வந்து உட்காந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பயந்துட்டு எந்த ஒரு நாட்டுக்காரங்களும் ரொம்ப வந்து அந்த இது யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஒரு லிமிட் வச்சிருக்காங்க. அதனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்தியர்களுக்கு மட்டும் வந்து நிறைய பேர் இங்க வர்றதுனால, அமெரிக்கா வந்து ஒரு பாப்புலரான டெஸ்டினேஷனா இருக்கிறதுனால இந்தியர்களுக்கு வந்து இப்போ இந்த ஐடி ஃபீல்ட்ல வந்து அமெரிக்கா வந்து எப்பயுமே நம்ம நம்பர் ஒன்னா இருக்கும். எந்த ஒரு ஐடி துறையிலேயே இல்லை எந்த ஒரு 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 கம்ப்யூட்டரா இருக்கட்டும், இல்லை ஒரு செமிகண்டக்டரா இருக்கும், எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் யூஎஸ்ல வர்றதுனால அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்கும். அதனால நல்லா படிச்சவங்க இங்க வந்துடுறாங்க. அந்த அந்த பேசிஸ்ல தான் அந்த வெயிட் லைன் வந்து பெருசா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால இங்க மிஸ்யூஸ் அப்படின்னா ரொம்ப ஒரு சிலர் தான் மிஸ்யூஸா இருக்கும். மற்றபடி வந்து இங்க மெக்சிகன் மிஸ்யூஸ் பண்ற மாதிரி வந்து இந்தியர்கள் வந்து அவ்வளவா வந்து மிஸ்யூஸ் பண்றது இல்லை. ஆனா இப்போ கொஞ்சம் வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு மிஸ்யூஸ் இந்தியர்கள் சைட்ல இருந்து அந்த அளவுக்கு மிஸ்யூஸ் கிடையாது.
இப்போ H one B visa, அதுக்கு பிறகு வந்து கிரீன் கார்டு, அதுக்கு பிறகு தான் அமெரிக்கனுடைய சிட்டிசன்ஷிப்பு. இப்போ இந்த கிரீன் கார்டை பொறுத்தவரையில் அந்த கிரீன் கார்டு வச்சுருந்தா என்னென்ன வந்து ப்ரிவிலேஜ் அப்படின்றது அமெரிக்காவில் இருக்குது. அதே மாதிரி H one B விசாவில் வந்து நான் மெயினாக கேட்கணும்னு நினச்சது, டிபெண்ட்டாக ஸ்பௌஸை கூப்பிட்டு போகிறாங்க. இப்போ அவங்களுக்கு குழந்தைகள் இருக்குது அப்படின்றப்ப அந்த குழந்தைகளை வந்து அங்கே உள்ள கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா, இல்லை அவங்க வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் தான் படிக்க வைக்க முடியுமா? அதில் இருக்கக்கூடிய சேலஞ்சஸ்னால் என்ன?
அமெரிக்கா பொறுத்தவரை உங்களுக்கு வந்து நிறைய சாய்ஸஸ் இருக்கும். ஆம், நீங்க இப்போ இப்போ ஹெச் ஃபோர் விசால இங்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க குழந்தைங்களும் அமெரிக்கன் சிட்டிசன்ஸ் ஈக்குவலா என்னென்ன ரைட்ஸ்லாம் இருக்கோ அது எல்லாமே அவங்க கொடுப்பாங்க. இப்போ இப்போ என் பையன் என் பொண்ணு வந்து இங்க தான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஃபீஸோ எதுவுமே கிடையாது. நீங்க வந்து தாராளமா இங்க சேர்த்துக்கலாம், இங்க வந்து படிக்க வச்சுக்கலாம். அந்த விதத்துல வந்து இந்த கவர்மெண்ட் வந்து டிஸ்கிரிமினேட் பண்ணாது. உங்களுக்கு வந்து டிபெண்ட் அப்படிங்கிறதுனால பண்ணாது. நீங்க பிரைவேட் ஸ்கூல் அனுப்பணும்னு நினைச்சாலும் நீங்க அனுப்பிச்சிக்கலாம். ஆனா என்ன கொஞ்சம் காசு அதிகமாகும், அவ்வளவுதான். ஆனா இங்க அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து ஒரு தொண்ணூறு பர்சன்ட் மக்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிப்பாங்க. மீதி வந்து ஒரு பத்து பர்சன்ட் மட்டும் வந்து இல்ல எங்க குழந்தை கொஞ்சம் ஸ்பெஷல் நீட் குழந்தை, இல்ல எங்க குழந்தைக்கு வந்து நான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும் அப்படின்னாங்க, இல்ல வந்து கொஞ்சம் காசு எங்க கிட்ட இருக்கு, மாசத்துக்கு வந்து ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் டாலர் எங்களால ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க வந்து பிரைவேட் ஸ்கூல்ல அனுப்பிச்சுப்பாங்க. ஆனா தொண்ணூறு பர்சன்ட் கவர்மெண்ட் ஸ்கூல் தான், எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது.
இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய எஜுகேஷன் சிஸ்டத்துக்கும் இப்போ யூஎஸில் இருக்கக்கூடிய எஜுகேஷன் சிஸ்டத்துக்கும் என்ன வேறுபாடு? இப்போ யூஎஸில் வந்து குறிப்பாக கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து எப்படி அந்த எஜுகேஷன் அப்படின்றது, பேசிக் எஜுகேஷன்றது இருக்குது குழந்தைங்களுக்கு?
ஓகே, இப்ப நான் வந்து கம்பேர் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன். இந்தியால வந்து நிறைய வந்து எழுதுற ஒர்க் இருக்கும் இருக்கும். ஆஹ் நிறைய வந்து நீங்க நோட்ஸ் சொல்றதும் சரி, நீங்க வந்து புக்ஸ்லாம் வந்து நிறைய எழுதுற ஒர்க் இருக்கும். இங்க வந்து அவ்வளவா எழுதுற ஒர்க் கொடுக்க மாட்டாங்க. எப்படி இருக்குன்னா முக்கா
ஹோம்ஒர்க்கே கிடையாதுன்றீங்களா?
ஹோம்ஒர்க் இருக்கும். ஆனா இங்க எப்படின்னா ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு டேப்லெட் கொடுத்துருவாங்க. என் பையனுக்கு வந்து இப்போ செவன்த் கிரேட் படிக்கிறான் அவன், அவங்க கிட்ட வந்து ஒரு டேப்லெட் கொடுத்துருவாங்க. அந்த டேப்லெட்லாம் அவங்களுக்கு வந்து ப்ராஜெக்டா இருக்கட்டும், இல்ல வந்து ஹோம்ஒர்க்கா இருக்கட்டும், இல்ல அசைன்மெண்ட்டா இருக்கட்டும், இது எல்லாமே அதுல தான் வந்துடும். டீச்சர் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்கூல் ஸ்கூல் முடிச்சதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு அசைன்மெண்ட் வந்து இந்த லிங்க்ல போட்டிருக்கேன், நீங்க போய் பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூலுக்குன்னு தனியா வந்து ஒரு அப்ளிகேஷன்ஸ் இருக்கும், ஒரு லாகின் ஐடி இருக்கும், அதெல்லாமே இருக்கும். அந்த டேப்லெட்ல நீங்க வந்து அவங்க டீச்சர் ஏதாவது அசைன் பண்ணாங்க, உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்க வந்து அதுல போயிட்டு வந்து பார்த்துட்டு, ஓ ஓகே எனக்கு மேத் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேத் ஹோம்ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். இல்ல வந்து ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா, நான் இந்த ப்ராஜெக்ட் பண்ற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு அதுல தான் அவங்க எல்லாம் பண்ணுவாங்க. அந்த பிரசன்டேஷன், ஸ்லைட் ஷோஸ், அந்த மாதிரி வந்து இப்போ ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் ரிசர்ச் பண்ணணும் அப்படின்னா கூட அவன் வந்து சும்மா வந்து இப்போ பின்னாடி இருக்க ஒரு மரம் செடி கொடி எல்லாம் பார்த்துட்டு அதை போட்டோ எடுத்துட்டு அதை வந்து டாக்குமெண்ட் பண்ணிட்டு இந்த மரத்துல இதெல்லாம் இருக்குன்ற மாதிரி எல்லாமே வந்து எலக்ட்ரானிக்கா இருக்கும். முக்காவாசி எழுதுற ஒர்க் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். ஆனா இதுவே நான் இப்போ இந்தியா போனேன், என் தங்கச்சி பசங்களா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களாம் வந்து நோட் புக்ல இன்னமும் வந்து நான் ஃபர்ஸ்ட் இது பண்ற மாதிரி எழுதிட்டு இருக்கிறது, அதுக்கப்புறம் அசைன்மெண்ட் சப்மிட் பண்றது, இதெல்லாம் வந்து அவங்க எழுத்து வடிவில இருக்கு. ஆனா இங்க வந்து முக்காவாசி எழுத்து வடிவில இருக்காது, எல்லாமே வந்து எலக்ட்ரானிக்கா இருக்கும்.
இப்போ பெர்மனன்ட் ரெசிடென்சி வாங்குறது அப்படின்றது அமெரிக்காவில் எவ்வளோ பெரிய சேலஞ்சாக இருக்குது? அது வந்து எளிதாக கொடுத்துட்றாங்களா, இல்லை வந்து அதுக்கு நிறைய செக் அண்ட் பேலன்ஸ்ன்றது வச்சுருக்காங்களா?
பெர்மனன்ட் ரெசிடென்சி என்னை பொறுத்த வரைக்கும், இந்தியர்கள் பொறுத்த வரைக்கும் பெர்மனன்ட் ரெசிடென்சில வந்து நார்மலா அவங்களுக்கு ஒரு ஒரு நீங்க வந்து எல்லாமே உங்களுக்கு கரெக்டா இருக்கு அப்படின்னா அந்த அளவுக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இருக்காது. இதுல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எங்க வருதுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரியில வரும். ஒன்னு, இந்த பெர்மனன்ட் ரெசிடென்சி அப்ளை பண்றதுலயே வரும். ஏன்னு பாத்தீங்கன்னா இப்ப நான் நான் முத கொண்டு ஃபர்ஸ்ட் வந்த உடனே ஒரு மூணு மாசத்துக்கு வாவ் அமெரிக்கா சூப்பரா இருக்கு, அப்படி இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்டா இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே வந்து ஹ எல்லாம் பார்த்தாச்சு, இதுக்கப்புறம் என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி ஆஹ் கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிக்காது. ஒரு ஒன்னு ரெண்டு வருஷத்துக்கு எல்லாரும் என்ன சொல்ல ஆரம்பிப்பாங்கன்னா, வந்துட்டோம்ப்பா, வர்றோம், சம்பாதிக்கிறோம், அதுக்கப்புறம் வந்து இந்தியா போய் செட்டில் ஆகிறோம். ஏன்னா இங்க ஏதாவது ஹோம் லோன் இருக்கும், இல்ல வந்து வீட்டு கடன் இருக்கும், ஏதோ ஒன்று இருக்கும், அதை அடைச்சிட்டு நம்ம போய் நம்ம வந்து இந்தியாவுக்கு போயிடலாம் அப்படின்ற மென்டாலிட்டி தான் இருப்பாங்க. பெர்மனன்ட் ரெசிடென்சி அப்ளை பண்ணணும் அப்படின்ற அந்த நினைப்பே அவங்களுக்கு இருக்காது. ஏன்னா இங்க இருக்க போறது இல்லை அப்படின்ற நினைப்புல இருப்பாங்க. ஆனா என்ன ஆக ஆரம்பிக்குன்னா அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஆஹ் தடங்கல். அங்க வந்து அவங்களே அப்ளை பண்ண மாட்டாங்க. ஆனா இன்னொன்னு ரெண்டாவது பாத்தீங்கன்னா, நீங்க முக்காவாசி இங்க வர்றவங்க வந்து இந்த இந்தியன் கம்பெனிஸ் வழியா வழியா வருவாங்க. இந்த விச் கம்பெனிஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த Wipro, Infosys, T C S, Cognizant, H C L இதெல்லாம் ஒன்னா சேர்த்து விச் அப்படின்னு வந்து ஷார்ட் ஃபார்மா சொல்லுவாங்க வச்சுக்கோங்களேன். இந்த கம்பெனிஸ் மூலியமா தான் வருவாங்க. இந்த மாதிரி இந்த கம்பெனிஸ் மூலியமா வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு இமீடியட்டா வந்து பெர்மனன்ட் ரெசிடென்சி அப்ளை பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து நாலாவது வருஷத்துல தான் ஆரம்பிப்பாங்க.
அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒன்று, ரெண்டு வருஷம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆறு வருஷம் முடியறதுக்குள்ள என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு வந்து அப்ளை பண்ணிடுவாங்க. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் நாலு, அஞ்சு வருஷம் வரைக்கும் வந்து அப்ளை பண்ண மாட்டாங்க. அண்ட் இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபர்ஸ்ட் நாலு வருஷம்ன்றது நீங்க வந்து இந்த பெர்மனன்ட் ரெசிடென்சி வாங்குறதுக்கு ஒரு பெரிய லைன் நிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த லைன்ல நீங்க வந்து நாலு வருஷம் கழிச்சு அப்ளை பண்ணும்போது நிறைய பேர் உள்ள வந்துருவாங்க. உங்களுக்கு வெயிட்டிங் பீரியட் அதிகமாயிடும். அதுக்கப்புறமா வந்து நான் சொன்ன மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் அவங்களே அப்ளை பண்ண மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஒன்னு, ரெண்டு வருஷத்துக்கு வேண்டாம் பாத்துக்கலாம்னு விட்டுருவாங்க. இல்ல அவங்க அப்ளை பண்ணணும்னு நினைச்சாலும் அந்த கம்பெனி அவங்களுக்கு அப்ளை பண்ணாது. அதனால வந்து வெயிட்டிங் லைன் அதிகமாயிடும். இதுக்கு அப்புறமா வந்து என்ன பண்ணுவாங்க, ஆறு வருஷம் கழிச்சு ஐயோ நான் முதல்ல அப்ளை பண்ணிருக்கலாமே, முதல்ல அப்ளை பண்ணிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து வருத்தப்படுவாங்க. இதுதான் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நான் சொல்லுவேன்.
இப்போ ட்ரம்ப் வந்து இந்த ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காருல்ல, இப்போ அதோடைய இம்பேக்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா யூஎஸில் இருக்கக்கூடிய எல்லா டெக் கம்பெனிஸும் பே பேசிக்காக வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க, இப்போ நம்ம காக்னிசண்டாக இருக்கட்டும், விப்ரோவாக இருக்கட்டும், இன்ஃபோசிஸ், டிசிஎஸ், இதெல்லாம் வந்து இங்கேருந்து நிறைய பேர் நம்ம தமிழர்கள் வந்து இந்தியர்கள் அங்கே போய் ஒர்க் பண்ணுறாங்க H one B விசாவில். இப்போ அவங்களுக்கெல்லாம் ஏதாவது சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? அந்த ரெசிப்ரோக்கல் டேக்ஸுடைய இம்பேக்ட், அப்புறம் வந்து ஐடி கம்பெனிஸுடைய வீழ்ச்சி அப்படின்றது வந்து அதை இம்பேக்ட் பண்ணுமா அவங்களுடைய ஜாப்பை?
ஐடி துறையில பொறுத்த வரைக்கும் இப்பவே நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. அதனால வந்து ரெசிப்ரோக்கல் டாரிஃப் மூலியமா இது இம்பாக்ட் பண்ணுமான்னு கேட்டீங்கன்னா, ஸ்பெசிஃபிக்கா ரெசிப்ரோக்கல் டாரிஃப் மூலியமா டேரக்டா இம்பாக்ட் வந்து அது வரும்போது தான் தெரியும். ஏன்னா அவர் நிறைய டாரிஃப் இது வரைக்கும் போட்டுட்டு தான் இருக்காரு. எல்லாம் சைனாவா இருக்கட்டும், மெக்சிகோவா இருக்கட்டும், இல்லை கனடாவா இருக்கட்டும். பக்கத்துல இருக்க கனடாவே வந்து கொஞ்சம் என்னடா இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல் அப்படின்னு நினைக்க வைக்கிற அளவுக்கு அவரோட பேச்சுக்கள் எல்லாமே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால ரெசிப்ரோக்கல் டாரிஃப்னால வருமா அப்படின்னு தெரியாது. ஆனா மேனுஃபேக்சரிங் செக்டர் வந்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நம்ம இந்திய அரசாங்கமும் கொஞ்சம் அவரை வந்து ட்ரம்ப்பை வந்து இல்லப்பா நாங்க இங்க வந்து பாருங்க, நாங்க வந்து இத்தனை பில்லியன் டாலர் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், நாங்க வந்து உங்ககிட்ட வந்து இந்த இந்த ஃபைட்டர் ஜெட்லாம் வாங்க போறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வந்து முதல்லயும் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஆஹ் நியூஸ் மீடியாக்களையும் சரி மற்ற இடத்துலயும் சரியா அது பெருசா ப்ரொஜெக்ட் ஆகல. அது உள்ளுக்குள்ள டிரான்சாக்ஷன் பண்ணி முடிஞ்சு போயிடுச்சு. ஆனா இப்போ வந்து ட்ரம்ப் பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பண்றாங்க, நாங்க இது பண்றோம் அது பண்றோம் அப்படின்னு பண்ண கொஞ்சம் பெருசா ஏற்கனவே பண்றதே கொஞ்சம் மார்க்கெட் பண்ணாலே ட்ரம்ப் வந்து ஓகே நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்களா ஓகே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஏதாவது கொஞ்சம் வந்து டாரிஃபை குறைப்பாரோ அப்படின்ற மாதிரி இந்திய அரசாங்கமும் அந்த முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு சின்ன வேலைகளை எடுத்துக்கிட்டு இருக்கு. நியூஸ் மீடியாவெல்லாம் பெருசா வந்து ப்ரொஜெக்டும் இது பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால டைரக்டா அந்த அஃபெக்ட் ஆகுமான்ட்டு நம்ம அது வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பாக்குற மாதிரி இருக்கு. ஏன்னா இந்த அட்மினிஸ்ட்ரேஷனை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்லும் போது ஒண்ணு சொல்லுவாங்க, அது வந்து நியூஸ் மீடியால பெருசா பெருசா ப்ரொஜெக்ட் ஆகும். ஆனா திரும்பி வரும்போது பாத்தீங்கன்னா அவங்க முதல்ல சொன்னதுக்கும் இதுக்கும் வந்து கம்ப்ளீட்டா வேற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்கு. அதுவும் இல்லாம அது டக்கு டக்கு டக்குன்னு மாறிக்கிட்டே வேற இருக்கும். அதனால வந்து நமக்கு ஒரு நாள்லயே வந்து ரெண்டு மூணு மாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்புலாம் நான் பார்த்திருக்கேன். அதனால இப்பவே வந்து அதை பத்தி பெருசா சொல்ல முடியாதுன்றதுதான் என்னோட கருத்து.
எக்ஸிக்யூஷனில் வந்து ஸ்லோனஸ் இருக்கும் அப்படின்றத சொல்கிறீங்க இந்த கவர்மெண்ட்டை பொறுத்தவரையில், பேசுகிற மாதிரி இருக்காது செயல் அப்படின்னு.
ஸ்லோல ஸ்லோனஸ் இருக்காது. நான் என்ன சொல்றேன்னா ஃபாஸ்டா இருக்கும், ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். நீங்க எப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் நீங்க டக்கு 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 டக்குன்னு வந்து மாறுறதுனால உங்களுக்கு வந்து எது எந்த இடத்துல அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கன்ஃபியூஷன்லேயே இருக்கும்.
நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம தொடர்ச்சியாக பேசலாம். ரொம்ப நன்றி.
மேலும் et tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.